வணக்கம். தினமும் ஒரு காணொளி என்ற வகையில் இன்று நாங்கள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பிள்ளைகள், இந்த கொடிகளின் நிறங்களை தந்தால் அது எத்தனையாவது கொடி, நாற்பதாவது கொடி என்ன நிறம், நடுவில் இருக்கும் கொடியின் நிறம் யாது, இவ்வாறான வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்பது தொடர்பாக இந்த காணொளியில் காண உள்ளோம். முதலாவது ஒரு கேள்வி பாருங்க பிள்ளைகள். கேள்வி பாருங்க, உங்களுக்கு கீழே வருமா? கேள்வி பாருங்க. முதலாவது கேள்வி, வரிசை ஒன்றில் சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீல கொடி கொடிகளானது மாறி மாறி நடப்பட்டுள்ளன. முதலாவது கொடி சிவப்பு நிறமெனில் நாற்பத்தி ரெண்டாவது கொடி என்ன நிறம்? பாருங்க பிள்ளைகள். அப்ப முதலாவது என்ன செய்ய வேணும் என்றால் கேள்வியில இருந்து என்னென்ன கலர் கொடி தந்திருக்குன்னு வரிசையா எழுத வேணும். அப்ப முதலாவது பாருங்க, கேள்வியில என்ன தந்திருக்கு? சிவப்பு முதலாவது. ரெண்டாவது என்ன கொடி தந்திருக்கு? பச்சை ரெண்டாவது. மூன்றாவது என்ன கொடி தந்திருக்கு? மஞ்சள் மூன்றாவது. நாலாவது என்ன கொடி தந்திருக்கு? நீலம், சைபர். எப்பவுமே பிள்ளைகள் கடைசியா வார கொடியை சைபர் என்று போட்டுக்கொள்வோம். கடைசியா வார கொடி சைபர், சரியா? மூன்று கொடி வந்தால் மூன்றாவது வாரது சைபர், அஞ்சு கொடி வந்தால் அஞ்சாவது சைபர். இப்போ எங்களை கேட்ட கேள்வி எத்தனையாவது கொடி கேட்டது பிள்ளைகளுக்கு? நாற்பத்தி ரெண்டாவது கொடி கேட்டது. அப்ப என்ன செய்ய வேண்டாம் பிள்ளைகள்? நாற்பத்தி ரெண்டு எத்தனை கொடி இருக்கு பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு இருக்கு. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றால் இதை நாலால வகுக்க வேணும். இதா இதை நாலு கொடி இருந்தபடியால நாலால வகுத்தா நாலு ஒன்று நாலு, மிகுதி பூஜ்ஜியம். இனி ரெண்டை கீழே இறக்குவோம், பிரிபடாத சைபர் சைபர், மிகுதி ரெண்டு. ஆகவே ஆகவே பிள்ளைகள் இங்க மிகுதி ரெண்டு வந்தபடியால ரெண்டாவதாக என்ன கொடி இருக்குதோ அதுதான் நாற்பத்தி ரெண்டாவது கொடியாக இருக்கும். ஆகவே இங்க ரெண்டாவதாக இருக்கிற கொடி என்ன? பச்சை. எனவே விடை வந்து பிள்ளைகள் பச்சை. விளங்கிட்டுதா?
பிள்ளைகள், என்னும் ஒரு கேள்வி நாங்கள் பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? எப்படின்னு பாருங்க. வீதியொன்றில் பச்சை கம நீலம் கம சிவப்பு என்னும் வரிசையில் பதினோரு கொடிகள் நடப்பட்டுள்ளன. நடுக்கொடியின் நிறஞ்சாது. ரெண்டாவது கேள்வி, பதினோராவது கொடியின் நிறம் யாது? அப்ப கேள்வியில் என்னென்ன கலர் இருக்குன்னு நாங்கள் முதல்ல என்ன செய்யணும் பிள்ளைகள்? நோட் பண்ண வேணும். என்னென்ன கலர்? பச்சை முதலாவது போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது நீலம் ரெண்டு போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது சிவப்பு. சிவப்பு எப்படி போட வேணும்? சைபர் என்று போட்டுக்கொள்ளுவோம். முதலாவது கேள்வி நடுக்கொடி. அப்ப பாருங்கூடா, பதினோரு கொடி இருக்குன்னு சொன்னது. எத்தனை கொடி இருக்கு? பதினோரு கொடி. அப்ப பதினோரு கொடியின் நடுக்கொடி காண போறோம். அப்ப இங்க பாருங்கூடா, பதினோரு கொடி நாங்கள் கீறுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு கொடி. நடுக்கொடி பாருங்கோ, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. இதுதான் நடு. என்ன? ஏனென்றால் இஞ்சால அஞ்சு கொடி இருக்கு, இஞ்சால அஞ்சு கொடி இருக்கு. ஆகவே இதுதான் நடுக்கொடி. அப்ப நடுக்கொடி எவ்வளவு? ஆறாவது தான் நடுக்கொடி. அப்ப இந்த நடுக்கொடிய பிள்ளைகள் நாங்கள் சின்ன கணக்குன்றபடியாக எழுதிட்டோம். பெரிய கேள்விகள் வந்தால் எவ்வாறு இந்த நடுக்கொடியை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பாருங்க. பதினொன்று தந்தால் அதோட ஒன்றை கூட்டுங்கோ. பதினொன்று மட்டும் எவ்வளோடா? பன்னெண்டு. இந்த பன்னெண்டை ரெண்டால பிரிச்சிங்கள் என்றால் வாரது நடுக்கொடியா இருக்கும். அப்ப பன்னெண்டு ரெண்டால பிரிச்சிங்கன்னா எவ்வளவு? ஆறு. பன்னெண்டு ரெண்டால பிரிச்சிங்கன்னா எவ்வளவு? ஆறு. இப்ப பாருங்க, நடுக்கொடி வந்துட்டுதோ இல்லையோ? வந்துட்டு. அப்ப நடுக்கொடி எங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். தந்த கொடின்ற எண்ணிக்கையில ஒன்றை கூட்டி ரெண்டால பிரிச்சிங்கன்னா நடுக்கொடி வரும். ரைட் பிள்ளைகள், அப்ப எங்களுக்கு தெரியும். இனி ஆறு கணக்கு. இந்த ஆறை நாங்கள் வகுக்க வேணும்னு எங்களுக்கு தெரியும். எத்தனால வகுக்க வேணும்? மூன்றால வகுக்க வேணும். மூவி ரெண்டு ஆறு, மிகுதி பூஜ்ஜியம். மிகுதி பூஜ்ஜியம் வந்தால் என்ன விடை? சிவப்பு. என்ன விடை? சிவப்பு. ஆகவே நடுக்கொடி சிவப்பு என்று கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த கேள்வி, பதினோராவது கொடியின் நிறம் யாது? என்ன பிள்ளைகள்? அப்ப அது எங்களுக்கு தெரியும். என்ன செய்ய வேணும்? பதினொன்று பதினொன்று எத்தனால பிரிப்பீங்கள்? மூன்றால பிரிப்பீங்கள். மும்மூன்று ஒன்பது, மிகுதி ரெண்டு. அப்ப ரெண்டாவது என்ன கணக்கு? நீலம். அப்ப பதினோராவது கொடியின் நிறம் என்ன? நீலம்.
விளங்கிட்டா பிள்ளைகள்? விளங்கிட்டா? அப்போ எங்களுக்கு உங்களுக்கு கொடியின் எண்ணிக்கை தந்துட்டு அதை காண சொல்லி கண்டா நாங்கள் கண்டுபிடிப்போம். அதே போல நடுக்கொடி எதுன்னு கேட்டாலும் எங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். சரியா பிள்ளைகள்? இது தொடர்பான அஞ்சு கேள்வி உங்களுக்கு தாரேன். சரியான விடை எழுதி கொமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்து கொள்ளுங்க பிள்ளைகள். மீண்டும் இன்னொரு காணொளியில் நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி பிள்ளைகள்.